நீ தான் என்னதான் எடுத்துடாத.
<laughs>
உட்காந்துருதா?
உன்னை தான் எடுக்கிறேன். நீ தான் சூப்பராக தெரிற ரோஸ் கலர் ஜிங்கிச்சாவன், பச்சை கலர் ஜிங்கிச்சான்னு. இந்த போல வீடியோ எடு.
என்ன லைவா?
ம்.
லைவ்ல நான் எடுக்க மாட்டேன்.
ஏன்?
எனக்கு ஆஃப் பண்ணவே தெரியாது.
நீ அப்படியே வீடியோ மட்டும் எடு. இந்தா ஏந்திரு. நீ வீடியோ ஃபுல்லாக எடுத்துட்டு காட்டு பேசு. பருத்திக்கு தண்ணி கட்டுறோம். இந்தா.
லைவ்னா நான் எடுக்கல. ஆன் பண்ணீங்களா?
ம் ம் கரெக்டாக காட்டு. ஆட்டாத வீடியோ. அப்படி போ, தண்ணி பாயிறதுக்கு இருந்து காட்டு.
அடிக்குதுமா.
ஆட்டாத வீடியோ.
ஆட்டிட்டு தான் இருப்பேன்.
தண்ணிட்டு போகுது, இப்படி போட.
சார் என்ன பண்ற? ஓடுறியா? என் தம்பி பருத்திக்கு வாய்க்கா ஓடுறான்.
வேலை செய்வாங்க திட்டுறடி.
அது அப்படி இல்லடா டேய்.
போகாத, போன் எடுத்துட்டே.
இப்படி பண்ணும்.
பாலச்சந்திரன். அப்பாட்ட கொடு, அப்பா வீடியோ எடுக்கட்டும்.
எங்க மாமா ஓடுறாங்க பாருங்க. பாரு, மாமா ஓடுறாங்க. இங்க பாரு. எங்க அம்மா
என்னடா பைத்தியக்காரன் ஆக்குறியா?
இதான் கூட்டா, இது கேட்டா சங்கு.
என்னடா பண்ணுற? நேரம் இல்லையா ஓடுதா? ஹாய் காய்ஸ், இங்கே பாருங்க, பருத்தி போட்டுக்கிறோம். பருத்தி போட்டு இப்போ தான் இன்றைக்கி தான் தண்ணியே பாய்ச்சிரோம். வயல் விதை நட்டதுலேருந்து இன்றைக்கி தான் தண்ணியே பாய்ச்சிரோம். கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது தண்ணி பாய்ச்சி. ஏன்னா அது விதை நட்டதுலேருந்தே மழையிலே செடி மழையிலே செடி வளர்ந்து செடியே நாங்கள் தேராதுன்னு நினச்சோம். அந்த அளவுக்கு செடி ரொம்ப மழை பெஞ்சு மோசமாக போச்சு. இப்போ தான் வந்து ஒரு 20 நாளாக காய்ச்சல் காயறதால இப்போ செடி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ தான் செடியில் தண்ணி பாய்ச்சி உரம் போடுறோம். இதை வந்துட்டே அடுத்தது பாரு, 1 2 3 4வது கால்.
ம். ம்.
இங்கே பாரு, இந்த இப்போ இதில் இது மாதிரி வந்துருக்குதா, இது மாதிரி குறுக்கு கட்டுருக்குதா, அதே மாதிரி அங்கே குறுக்கு கட்டுருக்குதா, அதுதான் வரும்.
நாலாவது. ம்.
இந்தாண்டெல்லாம் இந்த மாரி இருக்கிறதெல்லாம் ஓரக்கூடாது, சரியா? 1 2 3 4வது வாய்க்கா. அடுத்து 1 2 3 4வது வாய்க்கா. அதை மோட்டும் வரும் போதும். இங்கேருந்து அப்படியே என்ன இது நடுக்க அப்படி வந்துட்டே போ. லேசாக வரும், இன்னும் ஆழமாலாம் ஓர தேவையில்ல.
தண்ணி போகிறதானா?
தண்ணி போகிறது மாதிரி லேசாக வந்தால் போதும். திரும்பி அப்புறம் ஓட்டணும்ல, திரும்பி கொத்தி அணைக்கும் போது அப்புறம் வண்டி கொத்த முடியாது, ஓட்ட முடியாது, வண்டி பெரட்டிக்கும். மொசை பொய்க்க நிறையா போடுறது. அடுத்து மொசல் மேயுது.